Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
என் இனிய ஜீவ அமிர்தம் வாசக பெருமக்களுக்கு சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். இந்த பேரண்டத்தின் அணுக்களானது எல்லா உயிர்களிலும் கலந்திருக்கின்றது. அந்த அணுக்களின் அலை ஓட்டத்தை, அந்த மின்னோட்ட அதிர்வலையை தன்னுள் உணர்ந்து இயற்கையான பேரண்டத்தின் பேரருளை பெற்றவர்களே மெய்ஞானமடைந்து அருளாளர்கள் ஆகின்றனர். அந்த அணுக்களின் அலை ஓட்டத்தை பலவாக பிரித்து அதன் மூலம் மின்சாரம், இயந்திரங்கள், தொலைத்தொடர்பு சாதனங்கள் எல்லாம் வந்துள்ளது. அதனை விஞ்ஞானம் என்று கூறுகிறோம். அப்படி விஞ்ஞானத்தால் உருவான அதிர்வலைகள் பெரும்பாலும் பல்லுயிர்களின் வாழ்விற்கு உதவியாக இருந்தாலும் அதுவே அழிவிற்கும் காரணமாக இருப்பதை எவராலும் மறுக்க இயலாது. இந்த பேரண்டத்தின் அதிர்வலையை நாம் நம்முடைய பிண்டத்தினுள் இயல்பாக உணர்ந்தால் இங்கு நாமும் சாதனையாளராக திகழலாம். அதற்கு நாம் முதலில் நம்முடைய எண்ணத்தின் அதிர்வலையை முழுதாக உணர வேண்டும். அன்பும் கருணையும் கொண்டு அறத்துடன் பேதமின்றி வாழ வேண்டும். அப்போது நம்முடைய உடலான பிண்டத்தில் நல்ல அதிர்வலைகளை நம்மால் உணர முடியும். அந்த அதிர்வலைகளை அப்படியே தக்க வைத்துக் கொள்வதற்கு எதன் மீதும் சிந்தனையின்றி அந்த உணர்வின் வழியில் பயணித்தால் நாம் இருந்த இடத்திலேயே எல்லாவற்றையும் உணர முடியும். நம்முடைய எண்ண ஓட்டத்தில்தான் நல்லதும் கெட்டதும் அமைந்திருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளவும் முடியும். இங்கு எல்லோருமே ஆன்மாக்கள். ஆனால் அதில் சிலரின் எண்ணம் சுயநலத்தின் பிடியில் இருப்பதால் அங்கு தீய அதிர்வுகளே இருக்கும். அத்தகையவரோடு நாம் ஒன்றி பயணிக்கும்போது நம்மிடமுள்ள நல்ல அதிர்வலைகளை நாம் இழக்க வேண்டி வரும். அதனால் அது நமக்கு உடல் உபாதைகள் கூட வர வாய்ப்புண்டு. ஒரு சிலரால் எந்த அதிர்வலையையும் உணர முடியாது. ஏனெனில் அவர்களின் எண்ணம் ஆணவ அகந்தை சுயநலத்தோடு ஒன்றி இருக்கும். இப்படி இருக்க நாம் ஓர் நல்ல செயல்களை செய்யும்போது யார் யார் எந்தெந்த அதிர்வலைகள் உடையவர்கள் என்பதை உணர்ந்து செய்தால்தான் அது நமக்கு வெற்றியை பெற்றுத்தரும். நம்முடைய செயல்களில் தன்னலமின்றி எந்த எதிர்பார்ப்புமின்றி நாம் செய்வதைப் போன்று பிறரால் செய்ய முடியாது. அப்படி நம்முடைய செயல்களை உணர்ந்தவர்கள் தாங்கள் செய்யும் செயலில் வீண் பெருமை பேச மாட்டார்கள். நல்ல எண்ணத்தோடு அவர்கள் செயல்படுவார்கள். அப்போது நம்முடைய செயல்கள் மட்டுமல்ல, அவர்களுக்கும் நல்லதே நடக்கும். ஏனெனில் பேரண்டத்தின் அணுக்கள் இங்கு எல்லோரின் உடலிலும் பிணைந்து இருந்தாலும் இங்கு எல்லோரின் உணர்வும் வெவ்வேறாக இயங்கும்படியே இருப்பதால் நாம் தான் நல்ல உணர்வுடைய மக்களை சரியாக தேர்வு செய்ய வேண்டும். நம்முடைய சூட்சும தேகமானது உடலை தாண்டி வெளியில் இருப்பதை உணரும் ஆற்றலுடையது. நம்முடைய செயலில் பிறர் நுழையும் பொழுது நம்முடைய சூட்சும தேகத்திற்கு அது உணர்த்தப்படும். அதனை வைத்து நமக்கு அவர்கள் வேண்டுமா வேண்டாமா என்பதை உணர்ந்துவிட முடியும். இன்று இயற்கையை அழிப்பதாலும் சடங்கு சம்பிரதாயங்களில் மூழ்கி இருப்பதாலும் பேதங்கள் வளர்த்து கொண்டிருப்பதாலும் நல்ல அதிர்வலைகளை எவராலும் உணர முடிவதில்லை. பேரண்டத்தின் அங்கமாக விளங்கும் மனிதர்களின் மனம் நடுங்காத அளவிற்கு இங்கு செயல்கள் இருக்க வேண்டும். அதற்கு மாறாக நல்ல உணர்வை இழந்து, பகுத்தறியும் அறிவை இழந்து, எதிர்மறை எண்ணத்துடன் வாழும் மனிதர்களால் மனித சமூகமே தவறை சரியென்று எண்ணி பயணிக்கின்றது. இதனால் பேரண்டத்தின் சீற்றமானது அதிகரித்து வருகிறது. இயற்கை வளத்தை சீரழித்து பேரண்ட அணுக்களின் கூட்டை உடைக்கும் போது அணு சிதைவு ஏற்பட்டு அதனால் உயிர்களிடம் பேதம் விளைந்து எல்லாம் அழிவை நோக்கியே நகர்கிறது. நம்முடைய முன்னோர்கள் இயற்கையை வணங்கி கருணையும் அன்பும் கொண்டு இயல்புடன் பேதமின்றி நேர்மறை எண்ணத்துடன் பேரண்ட உணர்வுடன் வாழ்ந்து வந்ததாலே ஆரோக்கியமான வாழ்வை வாழ்ந்தார்கள். அதனால் நல்ல செழிப்பும் செல்வ வளமும் அவர்களிடம் இருந்தது. இன்று ஒரு குறிப்பிட்ட வட்டத்திற்குள் சிந்தித்து பிறரிடம் பேதங்கள் பார்த்து மனித மாண்பை இழந்து அறிவை இழந்து பயனற்ற வாழ்வை வாழ்வது வாழ்வல்ல. இங்கு எதிலும் தாமரை இலை மீது தண்ணீர் போன்று இருந்து இல்லாத இடத்தில் பிற ஆன்மாக்களுக்கு உதவிகள் செய்து இந்த வாழ்வை எதிர்பார்ப்பின்றி வாழ வேண்டும். இங்கு பிறர் மீது பொறாமை கொண்டு குறைகள் சொல்லி நிறம் மாறி வாழும் பச்சோந்தி மனிதர்களை, அந்த தீவினை எண்ணம் உடையவர்களை விட்டு விலகி வாழ வேண்டும். நம்முடைய எண்ணம்தான் நம்முடைய வாழ்வு. அந்த எண்ணத்தில் அன்பு, கருணை, தயை என்ற நேர்மறை எண்ணங்கள் விளையும் போது நம்முடைய செயல்கள் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஆக நம்முடைய எண்ணத்தினைத்தான் அழகாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஐம்புலன்களும் நம் எண்ணத்தை தூண்டும் ஆயுதங்களாக இருப்பதை உணர்ந்து வாழ வேண்டும். ஏனெனில் நாம் உறங்கிக் கொண்டிருந்தாலும் நம்முடைய உடலானது விழிப்பு நிலையில்தான் இருக்கும். நமது தேகம் 4 உடல்களாக இருக்கின்றது. அவை ஸ்தூல தேகம், சூட்சும தேகம், அதிசூட்சும தேகம், பிரணவ தேகம் என்னும் பரசூட்சும தேகம் என்பனவாகும். இந்த தேகங்களின் வழியாக நமது எண்ணங்களில் உள்ள அனைத்தும் சிலவானது நம்மிடமிருந்து பிறருக்கு செல்கின்றது, சிலவானது பிறரிடமிருந்து நமக்குள் பிரதிபலிக்கிறது. இப்படி நாம் செய்த வினைகள் அனைத்தும் நம் எண்ணம் வாயிலாக வந்தடைகிறது, வெளியிலும் செல்கின்றது. ஆக இந்த உடல் கூட்டினை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள நம்முடைய உடலினை நாமே காப்பிட்டு கொள்ள வேண்டும். அதற்கு நம்முடன் தொடர்பில் இருக்கும் தேவையற்ற மனிதர்களின் மேலுள்ள எண்ணத்தை நினைவை மறக்க வேண்டும். நம்முடைய செயலில் மட்டுமே நாம் கவனம் செலுத்த வேண்டும். எவரையும் பாதிக்காத வாழ்வை நாம் வாழ வேண்டும். எந்த பாதிப்பும் நம்முடைய எண்ணத்திற்கு கொண்டு செல்லாமல் வாழ வேண்டும். அவ்வளவுதான். அதற்குத்தான் siddhargal எண்ணத்தை கட்டுப்படுத்தும் முத்திரைகளை நமக்கு தந்துள்ளார்கள். அந்த முத்திரைகளை நாம் பயன்படுத்தினால் எண்ணங்கள் தூய்மையாகும். எனவே நமக்கு அல்லவற்றை நீக்கி நாம் விரும்பும் நல்லவற்றின் மீது ஆவல் கொண்டு நம் எண்ணத்தில் அறவாழ்வை புகுத்தி வாழ்தலே சிறப்பான வாழ்வாகும். அப்படி நாம் வாழும்போது பேரண்டமான இயற்கையை நம்முள் நாமே உணர முடியும். கருணையால் இயங்கும் பேரண்டத்தின் அருள் எல்லையை தொட முடியும். எவ்வுயிரும் இந்த பேரண்டத்தின் அணுக்கள் என்பதை உணர முடியும். அதனால் தன்னாலே நம்மிடம் இருந்து வந்த பேதங்கள் எல்லாம் மறைந்துவிடும். எல்லா உயிர்களும் சமம் என்பது நமக்கு உணர்த்தப்படும். அதன் பின் நம்முள்ளே முழுமையான அன்பு மலரும். பற்பல அற்புதங்களை நாம் காண நேரிடும். தியானம், யோகம், சித்தம் எல்லாம் வாய்க்கும். இத்தகு நிலையை அடைந்தவர்களே கருணை குணமுடைய கடவுளாக வாழும் மகான்களாகிறார்கள். அதுதான் மெய்ஞான வழியும் ஆகும், வாழ்வும் ஆகும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.